பா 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 பா
போடா.
ஏன்டா ராஜகோல் போட அப்படி போட அப்படி.
பேசு பேசு.
டேய் அங்க உள்ள போ. டேய் உள்ள அங்க போக கூடாதுங்க, வா சென்டருக்கு வா.
இரு, பொறுமையா நான் பேசிக்கல. ஏன்னா இரு இரு, கொஞ்சம் பொறுமையா இரு.
நின்றா நின்றா நின்றா.
இரு
ஏன் கை வச்சு கை வச்சுக்க, கை நீட்டி பேசாத, அப்படி பேசு.
இரு, பொறுமையா இருக்க.
என்ன சொல்ற?
நாய் புண்டை அடிச்ச மாதிரி வந்தோன்னு அடிக்கூடாது.
ஏ நமட்ட ரமட்ட ரமட்ட.
ஏய்
டேய்
நம்மட்டே நம்மட்ட
கொன்னே போடுவேன் நானு.
எந்த காலத்தோட கோவம் வந்தது? மூணு போன உடனே
கோவம் வருமா? கோவம் வருமாடா?
ஏங்க அவன் சொன்னா அவன் சொல்லி பிடிச்சி ஊமுக்க.
அப்ப நான் ஊம்புறதுக்கு அதுக்கா வந்து
டேய் வாயை திறக்காதடா.
என்னமோ அப்படித்தான் தெரியுது.
டேய் வாயை திறக்காத நீ. யோ
என்னது காலு மேலியா?
ஏங்க ஏங்க நான் அப்படி கேட்கலிங்க.
நான் அப்படியே சொன்னேன், அப்படியே சொன்னேன். அதுதான் என்னோட சேராதங்கிறது.
என்ன டேய் இப்பெல்லாம் வண்டியில கூட்டு அந்த பாவத்துக்கு எடுத்து கொடுக்குறியா அவனுக்கு?
ஆ ஆமா, தெரியாததுக்கு எடுத்து கொடுத்தா தப்பு இல்லையா?
போடு போடு. யோ கீழே கொடுத்தா மேல என்ன சொன்னா?
ஓய்
ஓலா. ஏய் அவன் தான் பேசுறான், வாய்க்கு தான் பேசணும்.
ஏங்க ஓயினுங்க
ஓ ஓய்
ஓ என்ன அவன் ஓய்ங்கிறது உனக்கு அப்படி காது கேக்குது.
தண்ணி கூட டேய்
சரி விடு.
நல்லா இருக்கும் வர வெறும் கல்லா கொட்டிக்கிறாங்க இன்னைக்கு.
இப்ப இடம் வந்தவனும் நெப்பு கட்ட பூதி ஆட்டுங்குது.
யோ வந்த உடனே கீழே கொடுத்தா மேல கொடுக்குற,
ஓய் வந்த உடனே மேல கொடுக்குறேன்,
ஆ ஆ
மேல கொடுத்தா கீழே கொடுக்குற, என்ன ரெண்டுக்கும் நடுமத்தில கொடுக்குற.
கீழே கொடுக்குறேன். ஆமாங்க உட்காந்தா வாயில கூட வைப்பானு,
ஆமா ஆமா.
டேய் ஏய் பேசாத அப்படி.
வாயில கூட பேச்சுவோங்க.
ஆ
ஏ ஏ சம்பளம் ஏச்சுமா வாங்கல.
மொல்லத்தான் அடிக்கிற கொடுக்குற காட்சிக்கு
நான் 500 ரூபா எஸ்டிஓ 100 ரூபா கம்மியாக கொடுத்தா கூட 100 ரூபா கம்மியாக கொடுத்தா கேட்கறது.
25 பேர் வந்துக்கிறீங்க.
ஆ
சம்பளமே 25,000 ரூபாய் தான் பேசுறேன்னு வாங்கணும்னே சொன்னாங்க.
ஆ
ஆளு மேல 100 ரூபா வருதா பெரிய விஷயம் இன்னைக்கு.
ஆமா.
சரி அப்பனா சரி நான் பாரு போயிட்டு டேய் டேய் இருடா, இது பண்ணி போடாத.
எங்க போற?
என்ன தண்ணியெல்லாம் கொடுக்குற?
எனக்கு ஒருத்தர் இருக்கிறான் நம்ம செட்ல. இன்னும் மரியாதை எதிர்பார்க்கிறேன்.
ஆமா
ஓ ஆமா.
வாங்க அண்ணா அண்ணாங்கிறேன்.
எப்படி அந்த ராஜ்கோல் அண்ணன்?
வாங்க அண்ணா
டேய் டேய் அண்ணா அண்ணாங்கிறியா?
அண்ணா அண்ணாங்கிறியே.
உன் கூட பிறந்தனா இல்ல ஒட்டிக்கிட்டு பிறந்தனா?
கூட பிறந்தியா? ஒட்டிட்டு பிறந்தியா? வணக்கம் வணக்கம். நீங்க முன்னாடியே உட்காரு. கல் எடுத்துறது கரெக்டான ஆளு. நிமித்தியா உட்காரு பாக்கலாம்.
ஆ நானே பண்ணேன். ஆ
யோ அண்ணா அண்ணாங்கிறியா?
யோ அண்ணா அண்ணாங்கிறனே,
ஆ
எங்க அம்மா நீ பிறந்தியா?
நீ பிறந்தியா?
ஆ
இல்ல எங்க அப்பாவோட தனி பிறந்தியா?
நான் பிறந்தனா?
ஆ
ஏண்டா நீ நான் ஒரு ஒருத்தர பிறந்தமா?
ஒரு ஓத்துல பிறந்த தம்பி.
ஏண்டா ராஜ்கோல் பாத்து நீ போடவன.
ஏடா யார பார்த்து என்ன டேய்
ஏய்
சரி இப்படி சொல்லிட்டா வாஜாரி கேள.
இங்க பாரு மத்தாளக்கார, எனக்கு கேட்காம சாமான் கை வைக்க கூடாது.
டேய்
நீ இங்கே உட்காரு சாமி, ஏன் நடக்கிறது கஷ்டப்படுற?
ஏண்டாயா அவன் சின்ன ஆயிட்டு பையனா இல்ல நீ பெரிய ஆயிட்டு பையனா?
சின்ன வீட்டு பையனா? பெரிய ஐயா அந்த ஆயி எங்க இருக்குது? நான் பீ தான் கேள்விப்பட்டுக்கிறேன்.
பெரிய மாட்டு பையனா இல்ல சின்ன ஆயிட்டு பையனா?
பெரியம்மா வீட்டு பையனா? ஓ சித்தி வீட்டு பையனா?
ஆ ஓ அப்படி இந்த ரூட்ல வர அச்சே.
ஓ ஆமா.
அதனால எதை வச்சு தம்பி தம்பியும் கிடையாது.
ஓ தம்பியும் இல்ல,
ஆமா.
இன்னும் மரியாதை கொடுக்கணும்.
இன்னும் மரியாதைய.
ஓ இன்னும் மரியாதை.
ஆ ஏன்டா ராஜ்
வாங்க சித்தப்பா. எட்டி அடி, எட்டி அடி.
சித்தப்பா சித்தப்பாங்கிறியா?
சித்தப்பா சித்தப்பாங்கிறேன்.
ஏன்டா உங்க சின்னமா கல்யாணம் பண்ணிருக்கிறனா?
ஆ சின்னாய்
சின்னம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
இல்ல உங்க சின்ன
சின்னாய் ஒரு நாள் ஒரு நாள்
வச்சு
இல்ல உங்க சின்ன ஆயிரத்து ஒரு நாள் ஒரு நாள் உக்காந்தி ஏ
வந்து உட்காந்து ஓப்பிக்கிறியா?
ஆ பாத்துக்கிறியா?
பாத்துருக்கனா? எதை வச்சு சித்தப்பா போயிட்டாச்சு உண்மைதான்.
இல்ல. வாங்க மாமா.
ஏன்டா ராஜ் மாமா மாமான்னு கூப்பிடுறியா?
மாமா மாமான்னு கூப்பிடுறியே, பிறந்தியா?
உங்க அம்மா கூட பிறந்தனா? இல்ல உனக்கு பொண்ணுக்கு என்ன கொடுத்துருக்கறனா?
பொண்ணு கொடுத்துக்கிறியா?
இல்ல எனக்கு மாமா சொன்னா.
ஓ
ஏன்னா எதை வச்சு மாமாங்கிற?
எப்படி?
ஒன்னத்தாடிக்கடா.
என்ன முன்னாடி முன்னாடிங்கிற
எல்லாமே அது வர்ற எதுவுமே இல்லடா அதுல. டே
ஆ
என்ன சொல்லு
எதுக்குங்க எத்தனை கொஞ்சம் பால்டா மருந்து தான் கூட குடிச்சு செத்து போயிடுறேன்.
சொல்றா நீ.
டே இது வேண்டாம்டா.
யா எதுக்குடா
ஒன்னை அடிச்சு கொட்டீங்கன்னு பார்த்தா இப்போ மூணு எடுத்துக்கிட்டியே.
அடிப்பும்டா? பேசுவதுக்கா?
நீ அடிப்புன்னு சொல்ல தானே ஞாபகம் வந்துச்சு.
என்ன?
அண்ணா அண்ணா வாட்டர் டேங்கர்ண்ணா வேஷம் போடுறதுக்கு எண்ணெய் கொடுக்கல. அதை எண்ணெய் கொஞ்சம் கூட அதையும் போட்டுட்டு அடிக்கிட்டோம். மறந்து போயிட்டு தேங்காய் எண்ணெய் கொடுக்க விட்டுட்டேன். பழைய எண்ணெய் வச்சுக்கிறேன் எடுத்து.
ஆ
யோ உனக்கு கோவம் அதிகமா வருது, நீ இப்படியே நில்லு, நான் கேட்டு வந்துடுறேன்.
ஆ மாமனே கிடையாது. ஆமா ஆ எங்க அண்ணன் தான் கேட்கணும்.
ஓ உங்க அண்ணனிய கூப்பிடு, நான் சீக்கிரம் கூப்பிட்டு வாங்க அண்ணனை.
எங்க அண்ணனை கூப்பிடுறேன் பாரு. எங்க அண்ணன் சொல்லி கொடுப்பாரு. அண்ணா இங்கம்மா சொல்லி கொடு. என் மரியாதை எப்படி கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருவா.
யார்ப்பா நீ? வாப்பா. என்னைக்கு தான் நடக்க முடியாம நடந்து வராங்களா? என்ன பார்க்க முடியாது.
ஏன்?
வீட்டுக்கு போயிருவோம் இல்ல, இங்கேயே இருப்ப
ஆஹா, அப்படி சொல்லு. நான் கூட வேற என்னமோ சொல்லி நினைச்சேன்.
இல்லை செத்து போயிருவோம் வச்சியா?
ஆ, அப்படி நினைச்சேன்.
உன்னை நான் கொல்லுவோமா?
ஆஹா,
இந்த செட்டில் 100 ரூபா கொடுத்தா வாங்கிட்டு போறோம், நீ ஒருத்த மட்டும்தான் நில்லு.
ஆடுவோம் அப்பா, பரவாயில்ல. ஆ ஆ
ஏக்கா அவன் அண்ணன் தம்பி மாமன் மத்தனை சித்தப்பன் பெருப்பேன் இப்படிலாம் சொல்லி கூப்பிட்டா அடிக்கிறான்.
ஆ, சரி. ஆ,
எப்படி விட்டாலும் அடிக்கிறான்.
அடிக்கிறான்பா.
ஆ அடிக்கிறான்.
அவன் என்ன சொல்லி கூப்பிட்டா அடிக்க மாட்டான்.
இப்போ வருஷம் என்ன?
வருஷமா 2034.
ஆ, ஏய், 2024.
ஏய் 2024.
ஓ 2024 கம்ப்யூட்டர் கொலால பக்கம் வரும்னா?
இது கம்ப்யூட்டர் காலம். ஏய், இது கம்ப்யூட்டர் காலம், பட்டன் சிஸ்டம்.
ஓய் பட்டு சிஸ்டம்.
ஆமா
ஓ இங்க அழுத்தினா அங்க தெரியுது.
ஆமா.
ஆமா, அங்க இடத்துல இங்க தெரியுது.
சரி அது தெரியுது. என்ன வாய கூதியா?
அதனால இல்லடா, அதுல இருக்கிறது
ஆ
ஓ அதுல இருக்க படம்
ஆ
ஆமா.
சினிமா படம்.
அனைத்தும் தெரியுது.
சரி.
ஆ
அதனால நல்லா மதிப்பு மரியாதையா வச்சு இந்த 2024ல எப்படி கூப்பிடணும் கூப்பிட்டு போகலாம்.
ஆ ஆ நாள்ல அட காலையில ஒண்ணு கூப்பிட்டேன்
ஆமா.
ஆ ஆ, அதே மாதிரி கூப்பிடுரு.
தாரமலை பஸ் ஸ்டாண்ட்ல. நீ வாயை திறக்காதனா, என் தம்பி செலவு எந்திரிக்கிறான்.
ஏன்?
அங்கேயே உட்காரு.
ஆ
டேய் தம்பி வளர்ந்து கிட்ட வா. டேய் வளர்த்தி
ஓ டேய் என்னடா வளர்த்து என்னை பத்தி பேசாதடா.
என்னால ஒரு அடி உயரமாக்குறேன். ஏங்க உன்னை மரியாதையா கூப்பிடுறேன்.
மரியாதை கூட ஏன் என்னமோ கட்ட சொல்ற, ஏதோ கொடுப்ப நாட்டங்குது.
ஏதோ துண்டு கிண்டு வாங்கி கட்டிக்கானா, பார்த்தா பாவமா இருக்கிற பிஞ்சு உடம்பு.
எதுக்கு இதெல்லாம் எதுக்கு கட்ட சொல்ற? ஒரு மரியாதை கொடுக்குற.
ஆமா மரியாதை.
மரியாதை அவனுக்கு கல்யாணம் பண்ணி பார்த்தா 5 நாள் ஆகுது.
சரி சரி.
இன்னைக்கே அந்த மரியாதை இல்லை. நாளைக்கு உங்க வீட்டுக்காரி உன்னை விட்டு போயிட்டு நாங்க என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
கடைசியா நான் தான் காரணம் நம்பிங்க.
கொஞ்சம் பொருளை பத்திரமா வச்சுக்கோ.
ஆ பேசு.
வாடா உங்க காத்தால போவேன்.
ஐவர் கரெக்ட்.
போடுறா போடுறா நல்லா எத்தா போடுறான்.
ஐயாடா கூப்பிட்டு
எதுக்கு அடிச்சா? எந்திரி எந்திரிக்கிற மேல கூட அடிச்சு போடுவாங்க.
உட்காந்து பேசலாம்ண்ணா.
எந்திரி. எதுக்கு அடிச்சா?
ஒன்னங்கண்ணா நான் அடிச்சேன்.
டேய் எந்திரா. எதுக்கு அடிச்சா? ஓய் எதுக்குடா? எதுக்கு அடிச்சா? எதுக்கு அடிச்சா?
சொல்லு.
வாடா நான் கம்முனு உள்ள உட்காந்துட்டானா எதுக்கு அடிப்ப?
எதுக்கு எதுக்கு அடிச்சா?
ஏடா அடிச்சா அடிச்சா? வாடா டேய் வாடா வாடா.
அடிக்கிறாடா போடா.
யாராவது கூப்பிட்டு அடிச்சுட்டா ஒண்ணே போடுவேன்.
கண்ணாசி
ஏன்டா கண்ணாச்சி பிரியாட்டு வந்து கண்ணு பேரா இப்படி
கண்ணாசி பிரியாட்டம் இருந்துகிட்டு அவன் அடிக்கிற அடி. ஐயோ
வராறோம்.
வராதா?
சிங்கம் வருது, சிங்கம் வருது, மலை இறங்கிருச்சு.
டேய் வா. இங்க யாரு கடை ஓட்ட கூப்பிடல, எதுக்கு வந்த?
ஏண்டா நான் கம்மனு தான் உட்காந்து ஏன்டா கொடுக்கறது?
சரி
என்னை கூப்பிட்டு நெஞ்சு மேல அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா நீ அடிச்சே ஒரு அடி கீழே நாங்கள் அடிச்ச ஆகுமா?
சரி. எங்க குஞ்சு மேலியா?
நான் வச்சுக்கிறது ஒன்றே ஒன்று.
உனக்கு வயசு என்ன ஆகுது?
எடுக்கா, எனக்கு இப்பதான் 27.
50 10.
27. ஆடி வந்தா 28.
ஆ
ஏடா மேட்டூர் 16 பாலத்துல வந்து சாவ மாட்டேங்கிறா. எந்த பக்கம் கூத்து போனாலும் எந்த சேட்டை பார்த்தாலும் இருக்கிறான்டா.
ஆ ஆ
இவன் இல்லாத இடமே கிடையாது. மாயூர் மாதிரி.
செலவு காய்ச்சல் தான் பார்க்கலாம்.
இல்ல வலிமா கூட வண்டி அடிக்கலாம், வலிமா கூட வண்டி அடிக்கலாம்.
அவ கொடுக்கறத கொடுத்தா அவளே போயிடும் உள்ள. போய் உட்காரு. விட்டு வரைக்கும் முகத்தை முடிச்சு விடாத. டேய் எங்கடா போயிட்டு வந்து கேட்டவன் கரவாசா.
ஏயா ஆ
ஏங்க யோ, உன்னை ஒரு மதிப்பு மரியாதையா அண்ணான்னு கூப்பிட்டேன், தம்பின்னு கூப்பிட்டேன்,
என்ன இப்ப கேக்குற? ஆ ஆ
ஆ
சித்தப்பான்னு கூப்பிட்டேன், பெரியப்பான்லாம் கூப்பிட்டேன்.
ஆ
ஏப்பா இதுக்கெல்லாம் அடிக்காம பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மாமான்லாம் கூப்பிட்டேன்.
ஆ ஆ
சரி.
அதுக்கெல்லாம் அடிக்கிறவன் ஆனா கோயால காத்தால போகணும்னு சொன்னது கை கொடுக்குற என்ன காரணம்?
ஆ
யா என்ன காரணம்னு கேக்குறாய்?
ஆமா,
அண்ணானு கூப்பிட்டா சொத்துல பங்கு வருவ, மாமா பங்கு கூல்ல பங்குக்கு வருவேன்.
ஓ பங்குக்கு பங்கு பங்கு பங்கு
ஆ மாமானு கூப்பிட்டா பொண்ணுக்கு வருவேன்.
பொண்ணுக்கு சரி.
ஆ அதனால இப்படி கூப்பிட்டாச்சியா நம்ம மேச்சேரி
ஆ
மேச்சேரி மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட்ல
மேட்டூர் இப்படி பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தா
ஆ
பார்த்தா
ஒரு 10 ரூபா டீ தண்ணியோட போயிரும் செலவு.
ஓ 10 ரூபா டீ தண்ணி,
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, ஒரு பண்ணு அவ்வளவுதான்.
மிஞ்சி போனா ஒரு பண்ணு. சரிண்ணா.
நீ இப்படி போயிடும் இப்படி வந்துருவோம். ஏன் வாங்கல ஓய்.
ஏன்னா உங்கெல்லாம் பார்த்தா
ஆ
ஆ ஆ ஆ
எங்க ஊருக்குள்ள புதுசா இருக்குது. 25 பேரு ஒரு டெம்பா எடுத்துட்டு ஊருக்குள்ள வந்துக்கிறீங்களே, நீங்களா யாரு, எதுக்கு வந்துக்கிறீங்க?
ஆ.
யோ ஓ அத கேக்குற,
ஓ, இத கேக்குற.
அதே அதே தான், இதே தாங்க, இதே தான் கேக்குறேன், அதே தாங்க.
எதைத்தான் இதைத்தானே கேக்குற? இது எத்தனை இதை அதே தானே எதை?
எதுக்குடா வந்த?
நான் கூத்தாடுறதுக்கு வந்தேன்.
கூத்தாட வந்தியா?
ஆ ஆ ஓய் ஆ
நீ கூத்தாடுவியா? ஏன்னா இந்த வயிறு இருக்கிறீல ஓய்
நான் எங்கே போறேன் என்னத்துக்கு நீ என்ன கேள்வி கேட்கறேன்?
போச்சுடா, சம்பளத்துக்கு அடிப்பாட ஆரம்பிச்சுட்டாங்களே.
காலையில் எவ்வளவு சம்பளம் தருவீங்க? இத்தனை கேள்வி கேட்குறீங்க.
ஏய்
இதுக்குதான் நான் அப்போ சொன்னேன் இல்ல, இதுக்குதான் அப்போ செட்டு வாத்திரி மோகன்ராஜ் பையன் சொன்னேன், ஆள் அதிகம் வேண்டாம்டா, வெறும் 4 பேர் கூட்டிட்டு போ, ஊருக்காரட்டு காலில் கையில் வந்து கூட அடிப்படி சம்பளத்தை நான் பிரிச்சுக்கிறான்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ யோ இங்க வேற காசுக்கு என்னையும் எதிர்பார்க்காதீங்க.
எதிர்பார்க்க கூடாது,
ஒரு ஊர்ல போனா ஒரு நம்ம பேர் எடுக்கணும்.
ஆ
பேர் எடுக்கணும்.
ஆமா, எப்படி?
அத்தா சாமி உண்மை, நம்ம ஊர்ல போனா பேர் எடுக்கணும்.
ஆமாடா.
அடுத்த வருஷம் இந்த நம்மள இந்த வருஷம் நம்மள விட்டுறாங்க, அடுத்த வருஷம் இவங்க வேண்டாம் இன்னொருத்தர் வரலான்னு கூட்டு வந்துருவாங்க.
ஆ
ஆ
எதுக்குடா யாரு?
இன்னொருத்தர் வெத்தலை பாக்கு கொடுத்து நீங்க ஒரு 25 ஆள் கூட்டு வாங்க, 2 மத்தாலும் கூட்டு வாங்க பாக்க, அடுத்த வருஷம் வேற சைடுக்கு போயிடும்.
ஆ ஆ ஆ
அவங்க மனுஷக்காரணமாடா. சரி,
மனுஷக்காரன் இல்லைங்க.
ஆ
நாங்களாம் யாரு என்னன்னு சொல்றதுக்கு ஆள் அனுப்பிச்சு விடுறேன்.
அனுப்பிவிடுறியா?
வர்ற போய் பேசுவாரு.
சீக்கிரம் வர சொல்லுவானே. நாங்க ஏப்பா
யாயா என்ன கோயில?
கோயில் என்ன கோயில்?
அம்மன் கருப்புசாமி அம்மன் பண்டிகை முன்னிட்டு, அதாவது ஊர் பொதுமக்கள் பங்காளிகள், அதாவது பங்காளிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்று ஓரிரவு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார்.
வீரமாத்தி முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து என்னென்ன நாடகம் ஓய்
யோ சிவபுராணத்தில் ஒரு பாகமா வழங்கக்கூடிய பெரியாடிச்சம்மன் மையான கொள்ளை
நடக்கக்கூடிய பெரியாண்டியம்மன் மயான கொள்ளை,
இல்லாவிட்டால் வல்லாளகண்டன் வதை.
வல்லாளகண்டன் வதை.
ஆமா, இந்த நாடகத்திலே சபைக்கு யார் வருகிறார்?
சரிங்க. இந்த நாடகத்திலே முதல் முதல் சபைக்கு யார் வராங்க?
யோ தெய்வ லோகத்தை ஆளக்கூடிய தேவ இந்திரனே சபைக்கு வருகிறார்.
ஓய் ஆளக்கூடிய.